76வது குடியரசு தினத்தையொட்டி டெல்லியில் ஜனாதிபதி முர்மு, பிரதமர் மோடி முன்னிலையில் பாதுகாப்பு படைகளின் அணிவகுப்பு ஊர்வலம் நடந்தது. இந்தோனேசிய அதிபர் பிரபோவோ சுபியாண்டோ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். சென்னையில் நடைபெற்ற இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது T20 போட்டியில் 2 விக்கெட் வித்தியாசத்தில் கடைசி ஓவரில் இந்திய அணி த்ரில் வெற்றி. கலைத்துறையில் நடிகர் அஜித் குமாருக்கு நாட்டின் மூன்றாவது உயரிய விருதான பத்மபூஷன் விருது அறிவிப்பு. பத்ம விருதை பெறுவதை பெருமையாக நினைக்கிறேன். பத்ம விருது அறிவிக்கப்பட்டதற்கு ஜனாதிபதி முர்மு, பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்தார் அஜித் குமார். மும்மொழி கொள்கையை புதிய கல்விக் கொள்கை மூலம் திணிக்க முயற்சி. பல்கலைக்கழகங்களை பராமரித்து பேராசிரியர்களை நியமிக்கும் எங்களால் துணைவேந்தர்களை நியமிக்க முடியாதா? முதல்வர் ஸ்டாலின் கேள்வி. தமிழகம் சரிவு பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. தமிழகம் வளர வேண்டும் என்றால் இளைஞர்களுக்கு சிறப்பான கல்வி கிடைக்க வேண்டும். ஆளுநர் ரவி. தமிழகத்தைச் சேர்ந்த பறை இசைக்கலைஞர் வேலு ஆசானுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிப்பு. புதுச்சேரியைச் சேர்ந்த தவில் கலைஞர் தட்சிணாமூர்த்திக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிப்பு. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 33 மீனவர்களை நேற்றிரவு இலங்கை கடற்படை கைது செய்தது. சென்னையில் இன்றைய நிலவரப்படி ஒரு லிட்டர் பெட்ரோல் எந்தவித மாற்றமுமின்றி 100 ரூபாய் 90 பைசாவுக்கும், ஒரு லிட்டர் டீசலின் விலை 1 பைசா அதிகரித்து 92 ரூபாய் 49 பைசாவுக்கும் விற்பனை. 2026 சட்டப்பேரவை தேர்தல் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடைபெறும் தேர்தல். முதல்வர் ஸ்டாலின் பேச்சு. தமிழகத்தைச் சேர்ந்த இந்திய கிரிக்கெட் வீரர் அஸ்வின், சமையல் கலைஞர் செஃப் தாமுவுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிப்பு. நடிகை சோபனாவுக்கு பத்மபூஷன் விருது அறிவிப்பு. அனைத்து கோவில்களிலும் கட்டணமில்லா தரிசனம் என்பதே தமிழக அரசின் நோக்கம். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கருத்து. UGC புதிய வரைவு விதிகளுக்கு எதிராக திமுக மாணவர் அணி சார்பில் டெல்லியில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் சேர்ந்து மாபெரும் போராட்டம் நடைபெறும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு. திமுகவை கூட திட்டலாம், ஆனால் பெரியாரை திட்டினால் செருப்பால் அடிக்காமல் விடக்கூடாது. அதுதான் மானமுள்ள தமிழனுக்கு அடையாளம். RS Bharathi பேச்சு. பிளவுவாதம் பேசுவதற்கும் மாநில அரசோடு மல்யுத்தம் நடத்துவதற்கும் ராஜ்பவன் ஒன்றும் அரசியல் குஸ்திகளம் இல்லை. அமைச்சர் மதிவேந்தன் பேச்சு. ICCயின் இந்த ஆண்டுக்கான T20 கனவு அணியின் கேப்டனாக இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா தேர்வு. இந்திய வீரர்கள் ஹர்திக் பாண்டியா, பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங் இடம் பிடித்தனர். கூகுளில் தேடிய போது அமெரிக்க அதிபர்களின் பெயர் வரிசையில் ஜோ பைடனின் பெயர் விடுபட்டதால் அதிர்ச்சி. விமர்சனம் எழுந்த நிலையில் பிழையை சரி செய்ததாக கூகுள் விளக்கம். இந்திய ஹாக்கி அணியின் முன்னாள் வீரர் ஸ்ரீதேஷ்க்கு பத்மபூஷன் விருது அறிவிப்பு. நடிகரும் ஆந்திர எம்எல்ஏவுமான நந்தமூரி பாலகிருஷ்ணாவுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிப்பு.
நாட்டின் பாரம்பரியத்தை எடுத்துரைக்கும் வகையில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா மக்களிடம் கலாச்சார பிணைப்பை ஏற்படுத்துகிறது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு பேச்சு. பத்மபூஷன் விருது பெறும் அஜித்குமாருக்கு மத்திய அமைச்சர் எல் முருகன், முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் வாழ்த்து. NVS-02 செயற்கைக்கோளுடன் GSLV F-15 rocket ஜனவரி 29ஆம் தேதி விண்ணில் பாய்கிறது. இது இஸ்ரோவின் 100வது ராக்கெட் ஏவுதல். பிரிட்டிஷ் கால சட்டங்களை அகற்ற வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தல் நாட்டிற்கு அவசியம். ஜனாதிபதி திரௌபதி முர்மு பேச்சு. ரஷ்ய ராணுவ பலத்திற்கு எதிராக உக்ரைன் போரிடுவது வீண். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அட்வைஸ். சென்னை போர் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்திய பின் தேசிய கொடி ஏற்றினார் ஆளுநர் ரவி. டெல்லியில் இருந்து காத்மாண்டுக்கு செல்வதற்கு பதில் கூகுள் மேப் பார்த்து வழி தவறி பரேலிக்கு சென்ற பிரெஞ்சு இளைஞர்கள் வழி தெரியாமல் தவிப்பு. கர்வா சவுத் நோன்பை அனைத்து பெண்களுக்கும் கட்டாயமாக்க கோரிய மனுதாரருக்கு 1000 ரூபாய் அபராதம் விதித்து மனுவை தள்ளுபடி செய்தது பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றம். எடப்பாடி பழனிசாமியின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் அமைச்சர்களை வைத்து வெற்று அறிக்கை வெளியிடுகிறார் முதல்வர் ஸ்டாலின். ஜெயக்குமார் விமர்சனம். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமல்படுத்துவதாக மத்திய நிதியமைச்சகம் அறிவிப்பு. பென்ஷன் போன்ற சலுகைகள் இல்லாத புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு அரசு ஊழியர்கள் மத்தியில் எதிர்ப்பு எழுந்து அதற்கு தீர்வாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் எனும் புதிய நடைமுறையை கடந்த ஆகஸ்டில் அறிமுகப்படுத்தியிருந்தது மத்திய அரசு. உலகின் மிக உயரமான ரயில் பாலத்தில் இயக்கப்பட்டது வந்தே பாரத் ரயில். ஜம்மு காஷ்மீரில் செனாப் நதி மீது புதிதாக கட்டப்பட்டுள்ள 359 மீட்டர் உயரமுள்ள செனாப் ரயில் பாலத்தில் சோதனை ஓட்டம் வெற்றி. பங்களாதேஷில் விரைவில் பிரதமருக்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதில் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி பங்கேற்க தடை விதிக்கப்படும் என யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு தெரிவித்துள்ளது. குடியரசு தினத்தையொட்டி முப்படை வீரர்கள் மற்றும் தமிழக காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார் ஆளுநர் RN Ravi. Thiruvarur அருகே விஜயபுரத்தில் உள்ள தங்கமுத்து மாரியம்மன் கோவிலுக்கு சொந்தமான 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 808 சதுர அடி இடத்தை மீட்டது இந்து சமய அறநிலையத்துறை. ஆக்கிரமிப்பு செய்த சுவாமிநாதனிடம் இருந்து நீதிமன்ற உத்தரவின்படி கோவில் இடமும் மீட்பு.
2023-24 ஆண்டில் முதலீட்டை பெறுவதில் தமிழகம் 6வது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. 20,000 கோடி ரூபாய் மட்டுமே தமிழகம் அந்நிய முதலீடாக பெற்றுள்ளது. ஆளுநர் ரவி குற்றச்சாட்டு. சென்னையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் காந்தியடிகள் காவலர் பதக்கங்களை 5 பேருக்கு முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். வீர தீர செயலுக்கான அண்ணா பதக்கம் தீயணைப்பு வீரர் வெற்றிவேலுக்கு வழங்கப்பட்டது. கோவை அருகே சாலையில் திடீரென வந்த ஒற்றை கொம்பு யானை. யானையை கண்டு பயந்து ஓட்டம் பிடித்த முதியவர். திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடிகர் யோகி பாபு சாமி தரிசனம். தமிழக அரசின் சிறந்த காவல் நிலையத்திற்கான முதல் பரிசு மதுரை C3SS colony காவல் நிலையத்திற்கும், இரண்டாவது பரிசு திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்திற்கும், மூன்றாவது பரிசு திருத்தணி காவல் நிலையத்திற்கும் கொடுக்கப்பட்டது. வேங்கை வயல் தொடங்கி அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் உட்பட எங்கும் நேரில் செல்லாத முதல்வர் ஸ்டாலின் டங்ஸ்டன் சுரங்கத்தை பிரதமர் மோடி ரத்து செய்ததும் திமுக ஸ்டிக்கர் ஒட்டுவதற்காக உடனடியாக செல்கிறார். அண்ணாமலை காட்டம். தமிழக அரசின் குடியரசு தின கொண்டாட்டத்தில் கேரளாவில் திறக்கப்பட்ட பெரியார் நினைவகம் பெரியார் நூலகத்தை நினைவு கூறும் அலங்கார ஊர்தி சென்றது. T20 வரலாற்றில் தொடர்ச்சியான போட்டிகளில் விக்கெட் இழக்காமல் அதிக ரன்கள் விளாசியவர்கள் பட்டியலில் முதலிடத்தை பிடித்தார் இந்திய வீரர் திலக் வர்மா. 76வது குடியரசு தின விழா கொண்டாட்டத்தில் பதக்கம் பெற்றவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார் முதல்வர் ஸ்டாலின். கிருஷ்ணகிரி பர்கூர் அருகே மகாராஷ்டிராவிலிருந்து சென்னை நோக்கி வந்த லாரி ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த லாரி மீது மோதியதில் 3 பேர் உயிரிழந்த துயரம். பாரிஸ் நகரில் நடைபெறவுள்ள செயற்கை நுண்ணறிவு மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். இதற்காக பிப்ரவரி 10ஆம் தேதி பிரதமர் மோடி பிரான்ஸ் செல்கிறார். டெல்லி மெட்ரோவில் செல்ல மாணவர்களுக்கு இலவச என டெல்லி சட்டமன்ற தேர்தலுக்காக பாஜகவும் வாக்குறுதி. முன்னதாக ஆம் ஆத்மி கட்சியும் இதே வாக்குறுதியை கொடுத்திருந்தது. நடிகர் அஜித்துக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்ட நிலையில் அதற்காக Ajithஐ அணுக மத்திய அரசு மேற்கொண்ட முயற்சி பற்றிய பின்கதையை கூறியிருக்கிறார் நடிகரும் இயக்குநருமான பார்த்திபன். மதியம் ஒரு இசை பிரபலம் அஜித்தின் தொலைபேசி எண்ணை கேட்க தான் ஏன் என்று கேட்டதாகவும் அதற்கு மத்திய அரசு அவரை அவசரமாக அணுக விரும்புகிறது, உடனே கொடுங்கள் என்று அந்த இசை பிரபலம் கூறியதால் நல்ல விஷயம்தான் என்பதை புரிந்து கொண்டு தான் அஜித்தின் உதவியாளர் சுரேஷ் சந்திராவுடன் அவருக்கு தொடர்பை ஏற்படுத்தியதாகவும் பின்னர் மாலையில் வந்த செய்தி அஜித் கழுத்துக்கு மாலை என்பது மீறி தலைக்கு வைர கிரீடம் ஆகியுள்ளது என்று கூறியுள்ளார். இசை மீது அதிக கவனம் செலுத்தியதால் குழந்தைகளை கவனிக்க முடியவில்லை என இளையராஜா வேதனை. பிப்ரவரி 12ஆம் தேதி அவரது மகள் பவதாரணியின் நினைவு நாள் நிகழ்ச்சியில் இசை கலைஞர்கள் கலந்து கொள்ள அழைப்பு.
குடியரசு தினத்தை முன்னிட்டு கொடைக்கானல் சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகளுக்கு கட்டணமின்றி அனுமதி. தடுப்பூசி போடுவதில் ஏற்பட்ட தொய்வால் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானில் மீண்டும் அதிகரிக்கும் போலியோ. தனது T20 கரியரில் அதிகபட்சமாக இந்தியாவுக்கு எதிரான நேற்றைய போட்டியில் 60 ரன்களை விட்டுக் கொடுத்த இங்கிலாந்து வீரர் ஜோஃப்ரா ஆர்ச்சர். குடியரசு தின ஆளுநர் தேநீர் விருந்தை திமுக, காங்கிரஸ், விசிக, மதிமுக புறக்கணித்த வரிசையில் விஜயின் தவெக கட்சியும் புறக்கணிப்பு என தகவல்.